நீலகிரி, கோவை, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கத்திரி வெயில் சுட்டெரித்து வந்த நிலையில் பல மாவட்டங்களில் கோடை மழை பரவலாக பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் நிலவுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் காலை முதலே கனமழை பொழிந்து வருகிறது. இந்த பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரம் இடைவிடாமல் இடி மின்னலுடன் கனமழை பெய்ததால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. தூத்துக்குடி மாநகரில் உள்ள அந்தோணியார் கோயில் தெரு, செயின்ட் பீட்டர் கோயில் தெரு, குருசடி உள்ளிட்ட தாழ்வான இடங்களில் உள்ள வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. மேலும் ஏராளமான வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். தூத்துக்குடி காய்கறி சந்தை எதிரே உள்ள வீடு மழையால் இடிந்து விழுந்தது. அங்கு வசித்தவர்கள் முன்கூட்டியே வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.
பாய் தள்ளுங்க.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், பூம்புகார் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதலே பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. ஈரோடு மாவட்டம் கோபி அருகே குள்ளம்பள்ளம் பகுதியில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் இருநூறு ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன.
நேற்று அடித்து நைட்டு அடித்த ம காற்று மழையில் பூரா வாழையெல்லாம் த தள்ளிடுதுங்க. ஒரு எப்படி இருந்தாலும் ஏக்கராவுக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே எல்லாம் செலவு பண்ணி நல்லா அறுவடைக்கு இன்னும் ஒரு ஒரு மாதத்துல வந்துடுங்க வாழை. இந்த காடு ஒன்று சுத்தம் பண்ணி அங்கிட்ட எடுக்கிறதுக்கு ஏக்கராவுக்கு ஒரு எழுபதாயிரம் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகுங்க.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோவை மாக்கினாம்பட்டியில் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. தூத்துக்குடி துறைமுகம், கோவை பொள்ளாச்சியில் தலா ஏழு சென்டிமீட்டரும், ஆழியாறு, ஸ்ரீவில்லிபுத்தூர், நத்தம், வீரபாண்டியில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழையும் பெய்திருக்கிறது. இதனிடையே தமிழ்நாடு, புதுச்சேரியில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கன்னியாகுமரியில் இன்று பனிரெண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கும் வகையில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை ஆகிய எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமான் கடல் பகுதியில் வரும் பத்தொன்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இயல்பாகவே மே இருபத்தி இரண்டாம் தேதி தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் தொடங்கும் நிலையில் இந்த ஆண்டு சற்று முன்கூட்டியே வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை மையம் கணித்துள்ளது. நேற்று வெளியிட்டிருக்கும் வானிலை முன்கணிப்பு அறிக்கையில் தென்மேற்கு பருவமழை மே பத்தொன்பதாம் தேதிக்குள் தெற்கு அந்தமான் கடல், தென்கிழக்கு வங்காள விரிகுடாவின் சில பகுதிகள் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் தொடங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட அளவுகோல்களின் அடிப்படையில் கேரளாவில் வழக்கத்தை விட சற்று முன்னதாகவே மே மாத இறுதி அல்லது ஜூன் மாத தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கலாம் என I am D கணித்திருக்கிறது. மேலும் சாதகமான கடல் வளிமண்டல காரணிகளால் ஜூன் செப்டம்பர் இடையே இயல்புக்கு மேல் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் என்றும் வானிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மே மாதம் கடைசி வாரத்தில் தென்மேற்கு பருவமழை குறித்த மேம்படுத்தப்பட்ட வானிலை முன்னறிவிப்பு மீண்டும் வெளியிடப்படும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே கேரளாவில் கோடை மழை பரவலாக தீவிரமடைந்திருப்பதை அடுத்து திருவனந்தபுரம், பத்தனம்திட்டா, எர்ணாகுளம், இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.